யார் இப்போ எந்த எடுபட்டவ பூந்து குழப்பி விட்டான்னு தெரியலையே. இந்த மனுஷன் இல்லைன்னா இப்படி பேசுவாரா? என்னமோ திருந்தணும்னு நினச்சாலும் இந்த பொம்பளை சேர்ந்துக்கிட்டு என்னை வாழ்க்கையவே கெடுத்து விட்டு சராக்குறாளுவ. இந்த மனுஷன் ஆஃபீஸுக்கு சோறு எடுத்துக்கிட்டு வாரேன்னதுக்கு எதுக்கு வரவானானு? ஒரு வேளை ஆஃபீஸில் எவ்வளையாவது தாலி கட்டி வச்சுக்கிட்டு பக்கத்துலேயே வேலையும் வாங்கி கொடுத்துட்டு குடும்பம் குடும்பம் பண்ணுறாரா என்னன்னு தெரியலையே. மனசு என்னெல்லாம் நினைக்க தோணுது. இந்த எடுபட்ட பயலுக்கு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. நம்மளும் நல்லா மரியாதை கொடுப்போம், நல்லா குடும்பம் நடத்துவோம்னு பார்த்தா இந்த மனுஷன் ரொம்ப ஓவராக பேசுகிறாரே. பத்தாயிரத்துக்கு இருடி எங்கள் அம்மா வருவாங்க நாளைக்கு உனக்கு இருக்குடி ஆப்புன்னு வர சொல்கிறாரே, என்னன்னு தெரியலையே. இம்மா நாளும் என்னைய திட்ட முடியாத அடிக்க முடியாத இருந்த கடைக்கு இனிமே இப்போ நல்லா எல்லாமும் திட்டம் கிட்டம் போட்டு வச்சிருக்கிறாரா என்னன்னு தெரியலையே. சோறை ஆக்கி எடுத்துக்கிட்டு வாரன்னு ஒரு பொம்பளை ஆசையாக சொன்னால் அதை எவனாவது வானான்னு வானா? நினச்சாலே வேதனையாக இருக்குது. சரி, இவர் நல்ல விருப்பப்பட்டு சாப்பிடுவார் சீலா மீன் வவ்வாலு மீனுன்னு வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சாலும் என்னன்னு தெரியல, கக்கூசுலேயே உக்காந்துருக்கிறாரு தின்ன நேரத்துலேருந்து. நான் என்ன தான் பண்ணுறது? இன்னும் நான் எப்படி தான் தேனா பாலாக ஆக்கி வச்சாலும் இந்த மனுஷன் இப்படியே பேசினா நான் என்ன தான் பண்ணுவேன்? கேட்டால் நீ செய்யறத நாய்க்கு கொண்டு போய் ஊத்துடின்றாரு. நான் என்ன அப்படி மோசமாக செஞ்சுப்புட்டேன்? எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்படி வந்து சிக்கி சீரழிகிறனோ தெரியலை. என்னமோ நானும் ஹாஸ்டலில் வளர்ந்தேன் தான். அதுக்குன்னு இப்படியா ரொம்ப கொடுமைப்படுத்தி வைக்கிறாங்களே. இன்னைக்கு 5 கோடி 6 கோடின்னு செய்ய தெரியுது சீரு. அன்னைக்கை பார்த்து நல்ல மாப்பிள்ளையா என்ன ஏதுன்னு கட்டி வைக்க தெரியாதா? கேட்டாலும் நீ தானே இவனை பார்த்த உடனே நல்லா இருக்கிறான் எனக்கு கட்டி வை, நான் இவன் கூட தான் வாழ்ந்தா வாழ்வேன்னு சொன்னியேன்னு நம்மளையே மூஞ்சிலே குத்துவாங்க. இவன்லாம் ஒரு முகர கட்டன்னு நானும் நின்று ஒத்த காலில் நின்று தானே கல்யாணம் பண்ணேன். என்னமோ என் மாமனாருக்கு என்னமோ எம்மமோ காசை கொடுத்து அசமடக்கி எங்கள் அம்மா அப்பாவும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டாங்க. இப்போ ஒவ்வொரு நேரமும் சண்டை வந்ததுன்னா அவங்க அப்பாவையே அவர் திட்டிட்டு கிடக்குறாரு. அவங்க அப்பாவுக்கு பணத்தை கொடுத்து தான் கல்யாணம் பண்ணணும்னு தெரிஞ்சதுன்னா என் கூட வாழவே மாட்டார். நான் என்ன தான் பண்ணுவேன்னு தெரியலையே. உயரமாக பிறந்தது ஏன் குத்தமா, ஒல்லியாக பிறந்தது ஏன் குத்தமா? நான் என்ன தான் பண்ணுவனோ கடவுளே. சரி, இனி இவளுக பேச்சை கேட்டுக்கிட்டு சிக்கி சீரழிஞ்சமே. இனி புருஷனுக்கு நல்லபடியாக சமைச்சு கொடுத்து நல்ல பொண்டாட்டியாக இருந்து புள்ளைய நல்லா பார்த்து நல்லா படிக்க வச்சு நல்லபடியாக இருப்போம். ஒழுங்காக யார் பேச்சும் கேட்கக்கூடாது, இனி நம்மளாக தான் இருக்கணும்னு நினச்சதுக்கு எனக்கு இது தண்டனை ஆயுது. இது இவரை நம்பி நான் அந்த அக்காலையும் இந்த சையா சொல்லி சொல்லின்ற மாதிரி ஜெயா இந்த லலிதாவெல்லாம் பகைச்சிக்கிட்டனே. இப்போ எப்படி திரும்ப அவளுக மூஞ்சில முழிக்கிறது? என்ன நடக்குமோ தெரியலப்போ. என்னமோ என் மாமியா வர நான் வாரம் வாரன்ட்டு இருந்துச்சு. நேத்தியெல்லாம் போனை போட்டு என்னடி குழம்பு வச்சு என்னடி பண்ண கொன்னன்னு கிடிச்சி. சரி குழம்பு கோயிலுக்கு போயிருக்குது மீன் குழம்பு வச்சேன்னா சொல்ல முடியும்? சொன்னோம்னா நம்ம ஊர் ஊராக திரியிற நேரம்ல வந்துட்டு நீங்கள் நல்ல குழம்பு வச்சு திங்கிறீங்கன்னு வேற கேள்வி கேட்கும் அந்த பொம்பளை. பத்தாயிரத்துக்கு கோயிலுக்கு போகிற நேரத்துக்கு நீங்கள் மீன் குழம்பு வச்சு திங்கிறீங்களான்னு வேற கேள்வி கேட்கும். என்னத்தை தான் நான் பேசுறது என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே. இப்போ வசமாக மாட்டிக்கிட்டேன் நான் இந்த பொம்பளைக்கிட்ட, இந்த அக்காக்கிட்டையும் இந்த ஜெயாக்கிட்டையும் இந்த லலிதாக்கிட்டையும் பேசாமல் இருக்கிறது பெரிய ஆப்பு போல இருக்குது எனக்கு. இந்த மனுஷனை நம்பி நம்ம இறங்கி சரி நம்ம புருஷனுக்கு உண்மையாக இருப்போம், நல்லா கவனிப்போம், கொல்லுவோம், நல்லது கெட்டது செய்யுவோம், இனிமேல் கல்லானாலும் கரசன் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் கதையா. சரி நம்ம இனி இருப்போம் திருந்தின்னு பார்த்தா இந்த மனுஷன் நம்மளை அறவே ஒதுக்குறாரு. என்னைய பேருக்கு தாலி கட்டி வச்சுட்டு ஊரில் எத்தனை பொண்டாட்டி கட்டி வச்சுக்கிறாருன்னு தெரியலையே. நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. எங்கள் அப்பா அம்மா பாவம், ஒரு பொம்பளை பிள்ளையில கட்டி கொடுப்போம், நல்ல இடத்துல பிள்ளைக்கு பிடிச்ச இடமாவே பார்த்து கட்டி கொடுப்போம்னு கட்டி கொடுத்து என் வாழ்க்கையில் நானே தலையில் மண்ணள்ளி கொட்டிக்கிட்டேனே. நான் என்னதான் பண்ணுவேனோ தெரியலையே. சரி இனி வருத்தப்பட்டு என்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்காது. நம்ம தைரியமாக இருந்தால் தான் நம்ம பிள்ளைக்கு நல்லது கெட்டது செய்ய முடியும். நம்மளும் கோவப்பட்டுக்கிட்டு ஆத்தா அப்பா வீடுன்னு போட்டோம்னா இந்த மனுஷனுக்கு இதான் சாக்கின்னு நல்லா சௌகரியமாக போயிடும். எவ்வளோயாவது தாலி கட்டி வச்சுக்கிட்டு குடும்பம் பண்ணிக்கிட்டு இருந்தான்னா டாலரெட்டாக இட்டுக்கிட்டு வந்து வீட்டில் வச்சு குடும்பம் பண்ணுவான், பண்ணாலும் பண்ணுவான் இந்த கிறுக்கன். போனை போட்டு சோறு எடுத்துக்கிட்டு வர தேவையில்ல, ஒன்றும் எடுத்துக்கிட்டு வர தேவையில்லன்னு சொல்லி அப்படி திட்டுறானா, கற்று கத்துன்னு கத்துறான். சோறு ஆக்கி வச்சுக்கிட்டு கூப்பிட்டோம்னா எம்மா ஆத்திரம் வருது. இப்போ தான் நல்லா மரியாதை கொடுக்கணும் கொள்ளணும்னு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அதுக்கட்டி இப்படி பேசினாக்கா என்ன கோவம் வருது? பின்ன மரியாதை எங்களை இருந்து குதிக்குமோ? கார் எடுத்துக்கிட்டு வாரங்க என்னதுக்கு உன் பெருமையெல்லாம் இதில் காட்டாது. காரை ஒழுங்காக வை வீட்லேயே வச்சேன்னா கையை உடச்சி விடுவோம். காரில் கையை வச்சான்னு கேட்குறானே இந்த மனுஷன். எங்கள் அப்பா ஆத்தா வீட்டில் வாங்கி கொடுத்த காரை நான் கூடமா தொடக்கூடாது? அப்படி இழிச்ச வாய்த்தனத்தில் நான் குடும்பம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். என்னமோ இருக்கட்டும். சரி கடக்கிறது கடக்கட்டும். என்னமோ இதுங்கக்கிட்ட அட்லீஸ்ட் ஒரு மாதம் 2 மாதத்துக்காவது பேசாமல் தான் இருக்கணும். இதுங்ககிட்டலாம் பேசினோம்னா ரொம்ப குளிர் விட்டு போயிடும். என்ன மாதிரி என்னைய பண்ணி வச்சுக்கிட்டு இனிலாம் நான் பேசவே மாட்டேனே. நினைக்க நினைக்க கோவம் தானே அதிகமாக வருது.
இருக்கட்டும் இருக்கட்டும். இந்த மீனுக்கார பையன் வரான், நான் மீனுக்கு கடை கட்டி வச்சிருக்கிறான். இவனை நினச்சி இவனை நம்பி ஆளையும் காணும் தேளையும் காணும், எங்கே போனாலும் தெரியலையே. ஆ? அந்த கிறுக்கு பையன் நம்பர் கூட வாங்காத வந்துவிட்டான். சரி, வீட்டில் இருந்து இந்த ஆளும் தான் சோறு எடுத்துக்கிட்டு வராத, ஒன்றும் எடுத்துக்கிட்டு வராத, நான் வீட்டுக்கு வந்து தின்னுக்கிறேன்னாரு. இனிமேல் என்ன வந்து கிடக்கு? நம்மளை அறவே அறவு தோலோட தோலே உறவாதுன்னு ஒதுக்கி வச்சா நம்ம என்ன பண்ணுறது? எதுக்கு இவனுக்கு பணிவிடை கிணிவிடெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும்? நான் போகிறேன் கிளம்பி. கிளம்பி வருமானம் வரத்தையாவது பார்ப்போம். பிள்ளைக்கு எல்லாத்தையும் எப்படியோ புருஷன் பொண்டாட்டி ஒன்றா இருக்காங்களோ இல்லையோ, பிள்ளைகளுக்கு காலாகாலத்தில் என்னென்ன சேர்த்து வைக்கணுமோ எல்லாத்தையும் சேர்த்து வைக்கிறது பெற்றவங்களோட கடமை. நான் போய் அந்த கடை இது பீச்சு பக்கம் வரைக்கும் போயிட்டு அந்த பையன் என்ன பண்ணுறான் ஏது பண்ணுறான்ட்டு கேட்டுக்கிட்டு, உனக்காக கடை கட்டி வச்சேனடா, என்னடா நீ வரவே இல்லையேன்னு நாலு கை நறுக்கு தச்ச மாதிரி கேட்டுக்கிட்டு வாரேன். வரோம் வரலன்னு போன போட்டு சொல்லாமல கடையை கட்டி அதுக்கு ஒரு 50,000 இப்போ ஆகி போச்சு. எடுபட்ட பையன். இந்த பார்வதி புருஷன் இருக்கிறானே, இவன் எல்லாத்தையும் விலை கொடுத்து வாங்கினாலும் வாங்கியிருப்பான். அங்கே போய் அவன் மைண்டை சேஞ்சு பண்ணி என்ன பண்ணிட்டானோ தெரியலையே. நீ எல்லாம் ஊருக்குள்ளே கடை வச்சா அவனை வெட்டி போடுவேன்னு சொன்னான்னு சொல்லியிருப்பான் பைத்தியக்கார பையன். அதை நம்பிக்கிட்டு இந்த கிறுக்கன் வராமல் இருக்கிறானோ என்னமோ. சரி, போய் அங்கிட்டாவது போய் அந்த பயலை பார்த்துட்டு வரலாமா? என்ன நம்ம போன செகண்டில் இந்த மனுஷன் வந்துவிட்டானா, ஏ எங்கடி போனேன்? ரொம்ப நேரம் என்கிட்ட ஃபோனில் பேசுனதெல்லாம் நடிப்பா கொள்ள அதுவா இதுவான்னு கேட்டு நம்மளை பைத்தியம் பிடிக்கிற மாதிரி கேள்வி கேட்டாலும் கேட்பாரு. என்ன பண்ணுறது? இந்த மனுஷன் சாப்பிட்டு போட்டும், அதுக்கப்புறம் நம்ம போய்க்குவோம். இனி நான்லாம் இப்படிலாம் பயந்ததே இல்லை. எனக்கு நினைக்க நினைக்க அழுவ ஆத்திரமாக வருது, தொண்டையில் அடைக்குது அழுவ. என்னதான் பண்ணுறதுன்னு தெரியலையே. இந்த மனுஷன் நானும் பாசமாக பேசுவார் கொள்வாருன்னு இல்லை நானும் இருந்தேன். இப்படி நம்ம மாறிட்டோமே, கொஞ்சமாவது நம்ம பொண்டாட்டி மாறிட்டாலே திருந்திட்டாலே நம்மளும் நல்லா பாசமாக பேசுவோம், அனுசரணையாக பேசுவோம். நம்மளை விட்டால் வேறு யார் அவளுக்கு இருக்கிறா? அப்படிலாம் நினைக்கிறானா இந்த ஆள்? நினைக்க மாட்டான். எல்லாம் எப்போ பாரு இப்படி தெருவில் இருக்கிறவங்க ஊரில் இருக்கிற பொண்ணுங்களை பற்றியே தான் நினச்சிக்கிட்டு இருப்பான் அந்த ஆள். நான் நல்லா இல்லை அசிங்கமாக இருக்கேன்னு தான் என்னை ஆஃபீஸ் பக்கம் சோறு எடுத்துக்கிட்டு வாராதடின்னு சொல்லிவிட்டாரு. எனக்கு தெரிஞ்சு போச்சு நல்லா. என்ன? என்ன இந்த பொம்பளை ஃபோனு பண்ணுறா இந்த நேரம் பார்த்து? என்னன்னு தெரியலையே. பீச்சுக்கு கிளம்பலான்னு பார்த்தா இந்த பொம்பளை ஏன் இன்னைக்கு கால் பண்ணுது? எனக்கு பெரிய தலைவலி கோலமாக இருக்கும். இதுக்கிட்ட பேசினாலே ஏன்டா பேசுகிறோம்னு இருக்குமே. நாளைக்கு தான் வீட்டுக்கு வரப்போகிறாள், அதுக்கிட்ட என்ன அவசரம்னு தெரியலையே. ஒரு வேளை கரெக்ட், நமக்கு எதுவும் வாங்கிட்டு வருதோ? உனக்கு என்ன சொல்லி வேணும்னு கேட்டு ஏதோ நெக்லஸு கிக்லஸு வளையல் புடவை கிடவை எதுவும் வாங்கிட்டு வருதோ என்னமோ. பேசுவோம். ம். ஹலோ அத்தை, சொல்லுங்க அத்தை. என்ன அத்தை, எப்படி அத்தை இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ம், நான் தான் சரி ஏதோ டிஸ்டர்பன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு ஃபோன் பண்ணவே இல்லை. அப்படிலாம் இல்லை அத்தை. என்ன அத்தை, நீங்கள் இருக்கிறதுக்கு உங்களுக்கு அத்தை நான் ஃபோனு பண்ணாமல் இருப்பேனா? நீங்கள் தான் பெரிய எசமானி இல்லை நீங்கள். எப்படி அத்தை நான் பேசாமல் இருப்பேன் உங்ககிட்ட? ம், நீங்கள் தான் வீட்டுக்கு பெரியவங்க. உங்களை மதிக்காமல் இருந்தால் என்னென்ன பேசு எப்படியெல்லாம் நான் அனுபவிக்கணும்னு எனக்கு தெரியாதையா இருக்குது. ம், சரி சரி. இது என்னது? ஆ, சொல்லுங்க அத்தை. ஆ ஆ, எனக்கு புரியலையே. என்னது, எங்கள் அப்பா அம்மா உங்களுக்கு கால் பண்ணாங்களா? எனக்கு தெரியலையே என்னன்னு. என்ன விஷயம் சொல்லுங்க அத்தை.
அப்படி எடுப்பட்டவளா? ஆ, உங்கள் அப்பா ஆட்டா போன பண்ண டீ. ஆ ஆ பைத்தியக்காரி. ஆ, இவன் சுப்பு ஃபோன் பண்ணியிருக்கிறான் பக்கத்தில் இருக்கிற மொட்டை கலக்கு. ம், உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட அறிவு இருக்கிற அறிவு. ம், நீ பேசாத கடனே அடுக்குன்னு சுப்பு அக்கா மாவனை போட்டு அவன் பொண்டாட்டி என்ன கிறுக்கு கிறுக்கு பெரிய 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 பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு கிடக்கிறான் அவன். ம், எப்பமா வருவான் எப்பமா வருவான்னு ஒரே அடியாக பேசிட்டு கிடக்கிறான். ம், ஏன் அவன் இப்போ நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி போன போட்டாக்கா நீ என்ன சோறு ஆக்கி வைக்கிறேன் சோறு ஆக்கி வைக்கிறேன்னு குழம்புல என்ன சுண்ணாம்பை கலந்து வைக்கிறியா? வயிற்றெல்லாம் எரி இருக்கு அக்குசு கூடயே உட்காந்து கிடக்கணும்னு சொல்கிறானா என் மாமன். நீ என்ன குழம்பு வைக்கிற எடுபட்டவளா? எத்தனை நாள் உனக்கு நான் சொல்லிக் கொடுக்கட்டு? நீ எல்லாம் குடும்பம் பண்ண வண்டியா என்ன கூட்டடிக்க வண்டியாடி? ம், ஏட்டி. ம், பாடி பரதேசி கூட பக்கத்தில் அக்கத்தில் இருக்கிற கூட நல்லா குழம்பு வைக்கிறாள். உனக்கு என்ன கேடு வந்துடுது?
என்ன அத்தை பேச்செல்லாம் ஒரு வித்தியாசமாக பேசுகிறீங்களே, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே. ஆ, என்ன குழம்பு வச்சதுக்கெல்லாம் என்ன ஒரு சொன்னார்? எனக்கு ஒன்றும் நான் மீன் குழம்பு தான் வச்சு அவருக்கு பிடிக்கும்னு வவ்வால் மீனும் அது என்னது இது சீலா மீனும் வாங்கி குழம்பு வச்சேன். சரி அது கிடக்கட்டும், அது தான் நல்லா இல்லை, கக்கூசுக்கு போனார். சரி ஓகே நான் ஒத்துக்கிறேன். அதுக்கு என்னத்த இஷ்டத்துக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? ஆ, ஐயய்யா. ஆ, என்ன பாடி பரதேசிலாம் என்ன நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே என்ன? அவங்களாம் குழம்பு வச்சா எனக்கு வைக்க தெரியுமே. சரி எனக்கு தெரிஞ்சதை நல்லா பார்த்து வச்சுருக்கிறேன். அது இப்போ பாராட்டலைனாலும் கம்முன்னு போக தெரியல. இதை போட்டு போன போட்டு உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. கம்ப்ளைண்ட்டு வரட்டும், சாயங்காலம் பொறுத்து பொறுங்க வச்சுக்கிறேன். ம், என்னடி இது ஒரு குடும்பம் பண்ண வந்தால் எப்போ பாரு ஆத்தா மாதிரியே தான் குழம்பு வைக்கணுமா? எங்களுக்கெல்லாம் தனிப்பட்ட முறையில் வைக்க தெரியாது, வைக்கக்கூடாதா?
அப்படியா என்னடி ரொம்ப வாயெல்லாம் கிழிட்டா கிழி கிழின்னு. நான் இல்லாத உனக்கு குளிர் விட்டு போயிடுச்சு. அட்டியா வந்துட்டோம் நல்லா காலு கையை உடச்சி அடுப்பில் வச்சு விட வேண்டிய அடுப்பில். ம், நம்ம திமிரு பிடிச்ச மாதிரி பேசி கிடக்குறா.
வச்சு விட்டாலும் அதுக்கு என்ன பண்ணுறது? நான் என்ன அவ்வளோ மாதிரி கட்டுக்கிட்டு வைக்கிட்டான்னு கேட்குறியா திமிரு? ம் ஒன்றும் விளங்கலை. உன் அப்பா அட்டாளுக்கு போன போட்டு வந்து இழுத்துக்கிட்டு போய் சொல்கிறேன். அப்புறம் நீ சரிப்பட்டு வருவா பார்த்துக்க. என் மவனுக்கு என்ன தங்க தங்கமாக குழம்பு வச்சு என்ன கணக்கில் நான் கொடுப்பேன். என் புள்ள அப்படி திம்பான், ஒரு சட்டி சோறு நல்லா அப்படி திம்பான். ம் அவன் என்ன மாதிரி கிடக்கட்டும், அவனை பார்த்துக்கிட்டு தான் உனக்கு வைக்கிறது ஆப்பு. நம்ம வீட்டில் தான் இப்படிப்பட்ட பிரச்சனை பண்ணுறீங்க. இங்கே இருக்கட்டும், சுப்பு வீட்டுக்கு போய் என்னடி பிரச்சனை பண்ணீங்க? அந்த பஞ்சவர்ணம் போட்டு குறுக்கு குறுக்குன்னு குறுக்கி விட்டாலாமா அந்த சுப்புவை. எல்லாத்துக்கும் காரணம் நீ பேசாத இருக்கிறியான், அதுக்காக போட்டு அவனை அடித்து அவன் அவன் ஆட்டா கூட சொல்லி அந்த அக்கா என்னக்கிட்ட போட்டு அப்படி புலம்புடு. இல்லை உன் மருமகளால் என்ன இம்மா பிரச்சனை நடக்குது அப்படின்னு. ம் உன்னெல்லாம் விட்டுட்டு வந்த பாரு, எனக்கு தேவை பாரு. உங்களெல்லாம் விட்டுக்கிட்டு எங்கிட்டும் போக முடியாது பொறுக்கு, எங்கிட்டும் வர முடியாது. அதுக்கிட்டு ஊருக்குள்ளே மானபங்கப்பட்டு அசிங்கப்பட்டு வச்சுருங்க அப்புறம் கட்டிய. ஆ வாரம் வாரம் இரு, நாளைக்கு எப்படி வந்துருவோம் பாரு. உனக்கு என்ன பண்ணுறன்னு மட்டும் பாரு. பைத்தியக்கார சிரிக்கி, உன்னெல்லாம் இனி வச்சுக்கிட்டு வாழ வைக்க முடியாது டீ. உன்னெல்லாம் வச்சுக்கிட்டு இனி குப்பை கொட்ட முடியாது. ம் நான் இல்லாதப்போ ஜஸ்ட்டு ஊருக்கு போனதுக்கு இம்மா பிரச்சனை இவ்வளோ ஏற்படுத்தி வைக்கிறிய. நான் செத்துக்கிட்டு போட்டேன்னா என் பிள்ளைய எப்படி பார்ப்பேன்? என் பேரனை எப்படி பார்த்து வளர்க்குவேன்? அவன் அவன் வந்து பார்த்துட்டு எப்படி இருக்கிறாங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டு தான் உனக்கு இருக்குது கச்சேரி. முதல்ல வயிற்றி எடுபட்டவளை.
ஐயோ, என்ன இந்த பொம்பளை ஒரே வழியாக கத்துது, வந்து என்ன பண்ண போகுது தெரியலையே. ஆ? இது பட்டிலே பேசுது, இது பட்டிலே கத்துது, இது பட்டிலே வச்சிடுச்சு. ம்? நான் என்ன பண்ணேன் பாவம்? எதுக்கு இந்த அக்கா இவ புருஷனை போட்டு அடிக்கணும்? இது ஒரு கதையை அந்த அவர் எதுக்கு அவங்க அம்மாட்ட சொல்லி, அவங்க எதுக்கு என் மாமியார்ட்ட சொல்லி, என் மாமியார் என்ன கத்த கத்துது? ஐயோ ஐயோ, பெரிய பிரச்சனை ஆகிப்போச்சு. நம்ம பேசலன்னு பெரிய தலைவலியாக இருக்குது. பிடிக்கலன்னு ஒதுங்கவும் முடியல. ஒதுங்கி இருந்தால் இப்படி ஒரு பிரச்சனையும் கலப்புற அளவுல நான் என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியலையே. மூட்டை பூச்சிக்கு பயந்துக்கிட்டு ஊட்டையாக கொளுத்த முடியுது.